அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. தமிழக சட்டமன்றத்துல 17வது சட்டப்பேரவைக்கான தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2026க்கான தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் 2 மாத காலம் தான் இருக்குது. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் என்பது உறுதி, 100% உறுதி. அதுல மாற்று கருத்து இல்லை, மக்களுக்கும் இல்லை, நமக்கும் இல்லை. ஏன்னா நிறைய தனியார் நிறுவனங்கள், சேனல்கள், தனியார் வலைஒலிகள் இவங்கெல்லாம் வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்போட ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா 50%க்கு மேல வந்துட்டு டிஎம்கே ஆட்சி வேண்டவே வேண்டாம் அப்படின்றாங்க. இப்ப இல்ல, எப்போதுமே வேண்டான்றாங்க. இந்த 5 வருடங்கள் போதுங்க, இதுதான் கடைசி டிஎம்கே உடைய அந்த ஆட்சி காலம், இதற்கு மேல நாங்க விரும்பவே இல்லை அப்படின்றாங்க. மக்களே வந்து இதை சொல்றாங்க. அதுதான் ஆச்சரியமா இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய அரசியல் வேட்டை சேனல்ல ஃபிக் மீடியா, இடம்வலம் சேனல் இணைந்து மக்கள்கிட்ட எடுத்த கருத்து கணிப்பை நியூஸ் 7 தொலைக்காட்சி வெளியிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வந்து நான் செய்தியாக வெளியிட்டு இருந்தேன். அதுல பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே ஆட்சி வேண்டாங்க, அண்ணா திமுக ஆட்சி வேணும்னு மக்கள் கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக அடுத்த ஆட்சி என்பது அண்ணா திமுக ஆட்சி தான். எந்த காலகட்டத்திலையும் மக்கள் வந்து டிஎம்கே ஆட்சியை விரும்பவே இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதைத்தான் மக்களும் வந்து சொல்லியிருக்காங்க அந்த மீடியா கேட்கும் பொழுது. அந்த கருத்து கணிப்பை அப்படியே வந்து நான் வெளியிட்டு இருந்தேன் உங்களுக்காக. அதே மாதிரி இப்ப பாத்தீங்க அப்படின்னா வட இந்திய political strategy opinion and rating இவங்க இந்த நிறுவனம் வந்துட்டு ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. நாம மக்கள்கிட்ட நேரடியாக சந்திச்சு கருத்து கணிப்பு கேட்டாலும் சரிதான், போன் மூலமாக கேட்டாலும் சரிதான். ஆக மொத்தத்துல மக்களுடைய கருத்து கணிப்பு நமக்கு தேவை. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது இந்த நிறுவனம் வந்து டெலிகாலிங் மூலமாக மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஜனவரி 21ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இந்த கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. ஓவரால் தமிழ்நாடு முழுவதுமே இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் கிராமத்திலையும் எடுத்திருக்கிறாங்க, நகரத்திலையும் எடுத்துக்கிறாங்க. அதுல 51 விழுக்காடு ஆண்கள் மத்தியிலையும் 49 விழுக்காடு பெண்கள் மத்தியிலும் இந்த கருத்தை கேட்டு இருக்காங்க. 44 விழுக்காடு மக்கள் வந்து டிஎம்கே ஆட்சி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 42 விழுக்காடு மக்கள் வந்து தயவு செய்து ஒரு கும்பிடு போடுறாங்க, மறுபடியும் டிஎம்கே ஆட்சி வரவே கூடாது, அந்த அளவுக்கு வெறுத்து போய் பேசியிருக்கிறாங்க. விஜயோடைய அந்த அரசியல் வருகையை மக்கள்கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 3வது இடமாக அவர் இருப்பாரு, ஓட்டை பிரிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் அவர் செய்வாரே தவிர மற்றபடி அவர் சிஎம் ஆவறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் போக வந்துட்டு அவர் யாரோட ஓட்டை பிரிக்க போறாரு அப்படின்னா அதிமுக ஓட்டை தான் அவர் பிரிக்க போறாரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டிஎம்கேவோட பி டீம் தான் டிவிக்கே நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே அவர் சொன்னார்ல, கருணாநிதி தான் என்னோட ரோல் மாடல்னு சொன்னாரு. அதற்காக தான் அந்த பதிவு நம்ம கொடுத்தோம். நம்ம ஆரம்ப காலகட்டத்தில இருந்து, கட்சி ஆரம்பிக்கிறதுல இருந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோங்க. எப்படி கமலஹாசன் வந்துட்டு அதிமுக ஓட்டை பிரிச்சாரோ அதே மாதிரி தான் வந்து விஜயும் வந்து அதிமுக ஓட்டை பிரிப்பதற்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. டிஎம்கேவோட பி டீம் தான் டிவிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. மக்களும் அதை தான் சொல்றாங்க. ஓட்டை தான் அவர் பிரிக்க வந்திருக்கிறாரு. அவர் சிஎம் ஆவதற்கான வாய்ப்புகள்லாம் நிச்சயமா கிடையவே கிடையாது.
மக்கள் வந்து ஆட்சி மாற்றம் வேணும்ன்றதை எதிர்பார்க்கறாங்க. அதிமுக ஆட்சியை தான் எதிர்பார்க்கறாங்க. 21க்கு முன்னாடி எப்படி இருந்தது ஆட்சி? இப்ப பாத்தீங்கன்னா 44 விழுக்காடு மக்கள் வெறுத்தே போயிட்டாங்க. பிளஸ் 42 விழுக்காடு மக்கள், நீங்க கூட்டி பாருங்க ரெண்டையும். அப்ப ரெண்டையும் நீங்க கூட்டினீங்கன்னா 83 விழுக்காடு மக்கள் டிஎம்கே வெறுக்கிறாங்க. அதிமுக ஆட்சி வருவதை யாராலும் தடுக்க முடியாது. இப்படிதான் வந்து இந்த கருத்து கணிப்பு மூலமாக நாம தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி விஜய் வந்து பிரசாந்த் கிஷோர் எல்லாம் சொன்ன மாதிரி எல்லாம் வந்து 30-35 விழுக்காடெல்லாம் வாக்கு வாங்கவே மாட்டாரு. மிஞ்சி போனா 10ல இருந்து ஒரு 15 விழுக்காடு வாக்கு வாங்குவாருன்னு வச்சுக்கோங்களேன். 83 விழுக்காடு இன்னைக்கு வந்து டிஎம்கே எதிராக தான் இருக்குது. அப்ப நீங்க திங்க் பண்ணி பாருங்க, அதிமுகவுடைய ஆட்சி எப்படி இருந்தது, அதை மக்கள் இன்னும் கூட மறக்கவே இல்லை. இந்த 5 வருட காலம் என்பது மக்களுக்கு கொடுமையான ஒரு காலமாக மாறிவிட்டது. சர்வாதிகார ஒரு ஆட்சியாக இந்த டிஎம்கே ஆட்சி உள்ளது, கொடுங்கோல் ஆட்சியாக உள்ளது. அதனாலதான் வந்து மக்கள் மறுபடியும் அதிமுக வந்து எதிர்பார்க்கிறாங்க. அதாவது இன்னைக்கு மத்திய அரசு சொன்ன ஒரு செய்தி என்ன தெரியுங்களா? தேசிய நெடுஞ்சாலையில நடக்கக்கூடிய விபத்துகள் இருக்குல்ல, அதுல முதல்ல இருக்கக்கூடிய மாநிலம் எது தெரியுங்களா? தமிழகம் தான். 2025 மட்டுமே 10,000 விபத்துகள் நடந்திருக்குது. அதுல 6,000க்கு மேற்பட்டவங்க இறந்திருக்கிறாங்க. ஒரு வருடத்துல நீங்க எடுத்துக்கோங்க, இத மாதிரி 5 வருடங்களுக்கு நீங்க போடுங்க. தேசிய நெடுஞ்சாலையில் நடக்கக்கூடிய விபத்துக்கும் டிஎம்கேக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதுக்கு உதாரணமா ஒரு செய்தி சொல்றேங்க. இன்னைக்கு பெட்டி கடை வச்சிருக்கிறாரு அதிமுக சார்ந்த ஒரு பர்சன். அவர் கடைக்கு முன்னாடி மது குடிச்சிட்டு இருக்காங்க. அவர் தட்டி கேட்டதுக்கு தலையை துண்டை வெட்டிட்டாங்க அந்த போதையில. அந்த மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடிய அனைத்து சம்பவங்களுக்கும் மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? டிஎம்கே சொன்னாங்கல்ல தேர்தல் அறிக்கையில, வந்த டாஸ்மாக மூடுவோம் அப்படின்னு, அதை மூடாததுதான் காரணம். கள்ளச்சந்தையில அவ்வளவு மது வித்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கஞ்சா போதை, கள்ளச்சாராயம், இதனால நடக்கக்கூடிய விபத்துகள் தான் அதிகம். இதனால நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் தான் அதிகம். மக்கள் இதை பார்த்துட்டு தானங்க இருக்காங்க. எப்படிங்க ஓட்டு போடுவாங்க அடுத்த வாட்டி? மக்களுக்கு தெரியாதாங்க? பாதிக்கப்படுறது யாருங்க பாதிக்கப்படுறாங்க? டிஎம்கே குடும்பத்துல இருக்கக்கூடியவங்கள பாதிக்கப்படுறாங்க. டிஎம்கே தலைமையில ஏதாவது பாதிப்பு இருக்கா இதனால? ஒண்ணும் கிடையாது. அவங்க எல்லாம் நல்லா சேஃப்டியா தான் இருக்கிறாங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டதுனாலதான் மறுபடியும் அதிமுக ஆட்சி வேணும்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள், நிறைய சேனல், நிறைய மீடியாக்கள் இவங்கெல்லாம் எடுத்த கருத்து கணிப்புல பாருங்களேன், அதுல எல்லாம் அதிமுக ஆட்சி தான் மக்கள் வந்து கேட்டு இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு பாதுகாப்பு கூட இன்னைக்கு டிஎம்கே அரசாங்கத்தால பொதுமக்களுக்கு கொடுக்க முடியலங்க. நிம்மதியா வாழ வைக்க முடியல அவங்களால. காலையில எழுந்து பேப்பர் பாக்குறதுக்கே பதட்டமா இருக்கு, பயமா இருக்குது. இன்னைக்கு எத்தனை கொலை விழ போகுது, இன்னைக்கு எத்தனை பாலியல் சம்பவங்கள் நடக்க போகுது, அப்படி ஒரு அதிர்ச்சியில மக்கள் இருக்கிறாங்க போகுது. அதனாலதான் அதிமுக ஆட்சி வரட்டுங்க, இபிஎஸ் வரட்டுங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதற்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியே 3வது இடத்துல இல்ல.
4வது 5வது இடத்துல அது இருக்குதுன்னு அவங்களே குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. பட் கள நிலவரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திமுக ஆட்சியை பிடிக்க போகுது, டிஎம்கே எதிர்கட்சியா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். விஜய் வந்து 3வது இடத்துல இருக்கிறாரு. இதுதான் வந்து நிலவரமாக கொடுத்திருக்கிறாங்க. இதுதான் கள நிலவரம். இதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதற்காக வந்து நீங்க டைரக்டா 2 கோடி வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் சந்திச்சு நீங்க கருத்து கணிப்பு எடுத்தீங்களான்னா கேட்கக்கூடாது. அப்படி யாராலையும் எடுக்கவே முடியாது. அப்படி கருத்து கணிப்பெல்லாம் யாராலையும் எடுக்க முடியாது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் சொல்ற மாதிரி 10ல 1, அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரிதான் வந்து கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு இந்த நிறுவனம் வந்து டெலிகாலிங் மூலமாக போன்ல தொடர்பு கொண்டு மக்களை ஜனவரி 21ல இருந்து 28ஆம் தேதி வரைக்கும் எடுத்த கருத்து கணிப்புல ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிஎம்கே ஆட்சி ஒட்டுமொத்தமாக மக்கள் வெறுக்கிறாங்க. இதுதான் அந்த ரிசல்ட். ஸோ அது வந்து அப்படியே வந்து அண்ணா திமுக ஆட்சிக்கு ஓட்டாக மாறும், சாதகமாக அமையும். ஏற்கனவே இபிஎஸ் சொன்ன மாதிரி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம், அது விரைவில் வந்து நடக்க போகுதுங்க. அதுதான் இந்த கருத்து கணிப்பு ரொம்ப தெளிவாக நமக்கு காட்டுது. நடக்கக்கூடிய சம்பவங்களை மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, பொதுமக்கள் தான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் டிஎம்கே ஒருபோதும் எங்களுக்கு வேண்டான்றாங்க. அந்த அளவுக்கு வெறுப்பின் உச்சமாக இந்த ஆட்சி 5 வருட காலம் அமைந்து விட்டது. பதவி ஏற்ற உடனே மு க ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்ற உடனே நமக்கெல்லாம் வயிற்றுல புளிய கரைச்சிருச்சு. என்ன ஆக போதோ தெரியல தமிழகம் 5 வருட காலம் இவங்க கிட்ட சிக்கி சின்ன படமா ஆக போது நம்ம நினைச்சோம். அதே மாதிரி இங்க எனக்கு நடந்துருச்சு. அதாவது மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு கேக்குறாங்கல்ல, டிஎம்கே ஆட்சி வந்துட்டு அப்படின்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே மாற்றம் என்னன்னா அண்ணா திமுக ஆட்சி. அந்த மாற்றத்தை தான் இன்னைக்கு மக்கள் கேட்டிருக்கிறாங்க.
அதனால நீங்க விஜய்க்கு ஓட்டு போட்டாலும் கூட அது டிஎம்கேக்கு ஓட்டு போட்ட மாதிரி தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவிகே என்பது டிஎம்கேவோட பி டீமு. நீங்கள் மாற்றம் வேணும்னு விஜய்க்கு ஓட்டு போட்டால் கூட நிச்சயமாக அது வந்து டிஎம்கேவோட ஓட்டாகத்தான் கன்வெர்ட் ஆகும்.
உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.